விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய விவசாயிகள் கவனிக்காமல் விடக்கூடிய ஒரு விஷயம், அது சரியாக கவனிச்சிருந்தால் நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதை வந்து செய்யாமல் விடுறதுனால ஒரு மிகப்பெரிய மகசூல் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது வந்து எவ்வளோ தூரம் மகசூல் இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30% 40% வரைக்கும் மகசூல் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் முக்கியமான அந்த பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா வெண்கதிர்கள் வருவது. பொதுவாக கதிர்கள் வரக்கூடிய நேரத்தில் நிறைய வந்து வெண்கதிர் எல்லாமே கதிர் வரும், நிறைய வந்து ஒரு யூனிஃபார்மாக எல்லாமே நிறைய கதிர்கள் வரக்கூடிய சூழ்நிலையை பார்ப்போம். அப்புறம் பார்த்தா திடீர்னு பாதி வந்து வெண்கதிர் ஆயிரும், இல்லைன்னா வந்து ஒரு 20% எளிதாக வெண்கதிர் ஆகிரும், அல்லது 30% வெண்கதிர் ஆகிரும். அப்போ இந்த 30% 20% 20% 30% வெண்கதிர் ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். குருத்து பூச்சி அடிக்குது. ஆனால் சரி, நம்ம இந்த கதிர்கள் வந்த நேரத்தில் போய் நம்ம குருத்து பூச்சிக்கு மருந்து அடித்தோம்னா இது கட்டுப்படுமா அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இந்த வெண்கதிர்கள் வராமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு 100% மகசூல் கிடைக்கும். நம்ம வளர்க்கக்கூடிய பயிர், நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள், கொடுக்கக்கூடிய நீர் மற்றும் சூரிய ஒளி, கொடுக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த பயிர் வந்து வளர்ந்து அந்த கதிர்கள் அனைத்துமே வெண்கதிராகாமல் 100% நல்ல கதிர்களாக வந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு முழுமையான மகசூல் கிடைக்கும். உதாரணமாக ஒரு 20% இதில் வெண்கதிர் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நமக்கு வந்து 100 மூட்டை கிடைக்க வேண்டிய இடத்துல வந்து 80 மூட்டை தான் கிடைக்கும். இது ஒரு சூழ்நிலை. அப்போ இதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம்? மிக எளிமையாக இதை வந்து அவாய்ட் பண்ணலாம். இதை அவாய்ட் பண்ணுறது மூலமாக நம்ம மிக எளிமையாக ஒரு முழுமையான மகசூலை பெற முடியும். அப்போ இந்த வெண்கதிர்கள் வருவதற்கான காரணம் என்ன, அதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எந்த ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ணுறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து வெண்கதிர்கள் வருவது குருத்து பூச்சி, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த குருத்து பூச்சிக்கான மருந்து நம்ம எப்போ வெண்கதிர்களை பார்த்ததுக்கு அப்புறமா கொடுக்கணும், அப்படி கொடுக்கக்கூடாது. எப்போவுமே வந்து நம்ம விவசாயிகள் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, வெண்கதிர்கள் வர வரைக்கும் வந்து கண்டுக்காம விட்டுறாங்க. அந்த வெண்கதிர்கள் காஞ்சி நமக்கு அந்த அறிகுறி தெரியும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 20% பாதிப்பு வந்து நமக்கு ரீச் ஆகிருக்கும். ஒரு 20% மகசூல் இழப்பு அங்கே வந்து வெண்கதிர்களாக வந்திருக்கும். அந்த மகசூல் இழப்பு நமக்கு ஏற்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் அதுக்கப்புறம் உள்ள பயிரை மட்டும்தான் காப்பாற்றும். ஏற்கனவே வெண்கதிரானதை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த வெண்கதிர்கள் வராமல் இருப்பதற்கு வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தணும். ஸ்டேஜில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்டு உருண்டு வரும் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டு உருண்டு வரும் ஸ்டேஜ் அல்லது தொண்டை உருண்டு வரும் ஸ்டேஜ் அல்லது வந்து கழுத்து உருண்டு வரும் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு வேர்டாக சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சொன்னோன்னா பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கதிர்கள் வெளிவருவதற்கு சற்று முன்பாக உள்ள நிலை பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்றது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த நெல்லினுடைய கழுத்து பகுதி, குறிப்பாக அந்த கதிர்கள் வரக்கூடிய பகுதி வந்து கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நமக்கே தெரியும் இது வந்து கதிர்கள் வெளியே வரப்போகுது அப்படின்ட்டு. நம்ம அந்த ஸ்டேஜுக்கு முன்பாகவே அந்த ஸ்டேஜிலேயே முக்கியமாக வந்து அந்த கதிர்கள் ஒரு கழுத்து உருண்டு வரக்கூடிய ஸ்டேஜ் அல்லது தொண்டை உருண்டு வரக்கூடிய அந்த ஃப்ளாக் லீஃப் ஸ்டேஜ் அல்லது வந்து பூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து தேவையான மருந்துகளை தெளிக்கணும்.
என்னென்ன மருந்துகள் தெளிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோரோஜன் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். குளோரோன் டான்லிஃப்ரோல் வந்து ஏக்கருக்கு 60லேருந்து 90 மில்லி வரைக்கும், 60 மில்லியே போதுமானது. 60லேருந்து 90 மில்லி வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இது கூட வந்து லாம்டா சைக்ளோத்ரின் 5EC ஒரு 250 மில்லி, இரண்டையும் சேர்த்து கொடுப்பது மிகச்சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணும். அடுத்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து நமக்கு தெரியும், எஸ்பின்னு சொல்லுவாங்க. கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு வந்து ஏக்கருக்கு 200 கிராம், 200 கிராம் பெர் ஏக்கர். அது கூட வந்து குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் சேர்ந்த கலவை ஆறக்கூடிய மருந்து ஒரு 250 மில்லி. இது ரெண்டையும் சேர்த்து கொடுப்பது மிகச்சிறப்பாக கண்ட்ரோல் இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து குளோரன் டான்லிப்ரோல், அதுவே நல்ல மருந்து. அது கூட வந்து லாம்டா சேர்த்தாலே போதுமானது. அல்லது குளோரன் டான்லிப்ரோல் வித் குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் ஒரு 1/4 லிட்டர் அந்த மாதிரி கொடுக்கலாம். அல்லது ரெண்டாவது ஆப்ஷன் வந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு, அது கூட வந்து ஒரு 250 மில்லி குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின், அது அந்த மாதிரி கொடுக்கலாம். இதுவுமே வந்து மிகச்சிறப்பாக இந்த குருத்து பூச்சியை கட்டுப்படுத்தும். குறிப்பாக வந்து நம்ம கொடுக்க வேண்டிய ஸ்டேஜ் தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கதிர் கூட வெண்கதிராக வராமல் எல்லாமே நமக்கு முழுமையான ஒரு மகசூல் கிடைக்கணும்னா நம்ம கண்டிப்பாக அந்த ஃப்ளாக் லீவ் ஸ்டேஜ் அல்லது வந்து பூட்டிங் ஸ்டேஜ் சொல்லக்கூடிய அந்த தொண்டை உருண்டு வரும் ஸ்டேஜ், கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பாக வரக்கூடிய அந்த பருவத்தில் வந்து நம்ம இந்த மருந்தை கொடுத்துடணும். இதை கொடுத்தாலே வந்து இது வந்து முழுமையாக கட்டுப்பட்டு விடும். அல்லது இது வந்து இது தவிர வேறு ஏதாவது மருந்துகள்னா இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. மிகச்சிறப்பான மருந்துகள் நிறைய இருக்குது. லாம்டா சைக்ளோத்ரின் 4.9% SC வந்து ஒரு 250 மில்லி, அது கூட கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு வந்து ஒரு 200 கிராம், அல்லது வந்து லாம்டா சைக்ளோத்ரின் 4.9 SC ஒரு 250 மில்லி, அது கூட குளோரோன்டான்லிஃப்ரோல் வந்து 60 மில்லி, இந்த மாதிரி சேர்த்து கொடுக்குறதும் இதை வந்து மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். இன்னும் அட்வான்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குருத்து பூச்சி கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய மருந்துகள் வருது. அது லாம்டா சைக்ளோத்ரின் வித் குளோரோன்டான்லிஃப்ரோல் சேர்ந்த கலவையாகவே வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 80 மில்லி. நிறைய கம்பெனிகளில் நிறைய பிராண்டில் வருது. நிறைய இதில் வந்து கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா குளோரோன்டான்லிஃப்ரோல் வித் வந்து லாம்டா சைக்ளோத்ரின் சேர்ந்து ஒரே பாட்டில் ஒரே கலவையாக ஏக்கருக்கு 80 மில்லிங்கிற அளவில் வருது. இதுவுமே இந்த குருத்து பூச்சி வந்து மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்தும். ஸோ மேற்சொன்ன மருந்துகள் எல்லாமே வந்து உங்களை இந்த குருத்து பூச்சியை மிக சிறப்பாக கட்டுப்படுத்துவதன் மூலமாக வந்து அந்த வெண்கதிர்கள் வருவதை முழுமையாக கட்டுப்படுத்தும். இதனால் வந்து நமக்கு ஒரு முழுமையான மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமான விஷயம் வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து குருத்து பூச்சி எனக்கு தெரியலை, குருத்து பூச்சியினுடைய அறிகுறிகளுக்கு எப்பவுமே தெரியாது அதிகமாக. ஆனால் அதனால் நம்ம அடிக்காமல் விட்டுருவோம். ஆனால் அது எப்போ தெரியும்னா உங்களுக்கு கதிர்கள் வரும் சமயத்தில் பாதி கதிர் வந்து வெண்கதிராக வரும்போது தான் ஆகா இந்த மாதிரி குருத்து பூச்சி அடிச்சிருச்சுன்றது நமக்கு அறிகுறி தெரியும். ஸோ பெஸ்ட் வந்து நம்ம வந்து அறிகுறி தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டே இந்த மருந்தை கொடுத்துறது நல்லது. குறிப்பாக வந்து அந்த தொண்டை கொண்டு வரக்கூடிய ஸ்டேஜ்னு சொல்லலாம், கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பாக உள்ள நேரத்தில் வந்து நம்ம இந்த மருந்தை கொடுத்துடணும். முக்கியமான விஷயம், மருந்துகள் கொடுக்கும்போது நம்ம வந்து வயலில் தண்ணி இல்லாதவாறு பார்த்துக்கொள்வது மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து தண்ணியை வந்து வடித்து விட்டு அடிக்கிறது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது மாதிரி மருந்து அடித்ததுக்கப்புறம் ஒரு 24 ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு வயலை வந்து காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டுவது மிகச் சிறப்பாக இருக்கும். அது வந்து நெல்லினுடைய மருந்துகளாக இருக்கலாம் அல்லது களைக்கொல்லியாக இருக்கலாம். எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம அடிக்கக்கூடியது மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு அளிக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் 100% எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும். அந்த அதுக்கான சூழ்நிலை வந்து நம்ம வந்து தண்ணியை வடிச்சு விடுறது மூலமாக நம்ம மருந்து அடிக்கும்போது அது வந்து நல்ல முழுமையான பலனை அளிக்கும். முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நம்ம மருந்து கொடுக்கும்போது அதனுடைய காம்பினேஷன்கள் சொல்லக்கூடிய அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை மாதிரி நீங்கள் தண்ணீர் கலக்கக்கூடிய கலவைகள், குறிப்பாக ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து அடிக்கக்கூடியது குறைஞ்சது 100 லிட்டர் தண்ணி அடிக்கணும். 80லேருந்து 100 லிட்டர் தண்ணி அடிக்கணும். அதை கணக்கு பண்ணி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்கன்னா குறைந்தது 80லேருந்து 100 லிட்டர் தண்ணி வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதற்கான அளவு மருந்துகளை வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மருந்துகளை 80லேருந்து 100 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் அடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான, ஸ்ப்ரே பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதை மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம அப்படி அடிக்கும்போது வந்து சீராக வந்து எல்லாமே யூனிஃபார்மாக நனைகிற மாதிரி ஒரே டைமாக அடிச்சிடணும். அடித்ததுக்கப்புறம் மருந்து மீந்து போச்சு, நான் திரும்பவும் பிடிக்கிறேன், திரும்பவும் ஒரு செகண்ட் கோட்டிங் பிடிக்கிறேன், ரெண்டாவது தடவை வந்து அந்த மருந்தையை வந்து அடித்தது மேலேயே அடித்த பயிர் மேலேயே திரும்பவும் அடிக்கிறேன்னு சொல்லி எப்போவுமே அடிக்கக்கூடாது. சொல்லக்கூடிய அளவுகள், மருந்து அளவுகள் மாறக்கூடாது, கரெக்டான அளவுகள் அடிக்கணும். அதே மாதிரி தண்ணீரின் அளவுகளையும் ரொம்பவும் குறைச்சிடக்கூடாது, ரொம்பவும் கூட்டிடக்கூடாது. அதிகபட்சம் 100 லிட்டர், குறைந்தால் 80 லிட்டர், அதுக்கும் கம்மியாக வந்து மருந்து தண்ணியை வந்து கலக்கக்கூடாது. அப்போ மருந்தினுடைய பவர் அதிகமாச்சுன்னா, வீரியம் அதிகமாச்சுன்னா ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எஃபெக்ட் ஏற்படும். அது மாதிரி பிடிச்ச செடி மேலேயே பிடிச்ச பயிர் மேலேயே ரெண்டாவது அந்த மருந்தை பிடிக்கக்கூடாது. இதன் மூலமாகவும் அந்த பயிர்கள் வந்து காய்ந்து போவது அல்லது வந்து ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் சொல்லக்கூடிய பயிர்கள் வாடியது போன்ற அல்லது பாதிக்கப்பட்டது போன்ற தோற்றங்கள் அல்லது அதனுடைய அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா ஃபுல்லாகவே நனைகிற மாதிரி, யூனிஃபார்மாக நனைகிற மாதிரி ஒரே டைமாக நீங்கள் வந்து பிடிச்சிடணும். முக்கியமான விஷயம், ஒப்பாக நனைகிற மாதிரி பிடிச்சிடணும். அது மாதிரி பிடிச்சது மேலே ரெண்டாவது பிடிக்கக்கூடாது. உங்களுக்கு மருந்து மீந்து போனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா விவசாயிகளும் மைண்டில் வைக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து, உங்களுக்கு அடித்ததுக்கப்புறம் மருந்து வந்து மீதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த கரைச்ச மருந்தை அப்படியே வைக்கணுன்ற எந்த விதமான அவசியமும் இல்லை. நீங்கள் அந்த மருந்தை வந்து உங்கள் வயலை சுற்றி கூட வாய்க்கால் வரப்பு, அந்த புல்லுகள், களைகள் நிறைந்த பகுதியில் தாராளமாக பிடிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பயிர்களை பாதிக்கக்கூடிய பூச்சிகள் மற்றும் நோய்கள் அனைத்துமே வயலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த களைகளில் தான் இருக்குது. அந்த களை செடிகள் மற்றும் புல் வகைகள் அதை சுற்றி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மருந்து மீந்து போச்சுன்னா தாராளமாக உங்களது வயலை சுற்றி உள்ள அந்த பகுதிகளில் வந்து நீங்கள் தாராளமாக களைகள் மேலே அந்த மருந்து வந்து தாராளமாக அடிச்சு விடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், பூச்சி தாக்குதல்கள் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வயலை வந்து வயலையும் வயலை சுற்றியுள்ள பகுதிகள், வாய்க்கால் வரப்பு போன்றவற்றை களைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஆள் வச்சு களை எடுப்பீங்களா, இல்லைன்னா நான் களைக்கொல்லியை யூஸ் பண்ணி களையை கண்ட்ரோல் பண்ணிங்கன்றது உங்களுடைய ஆப்ஷன். உங்களுக்கு எந்த வகையான வாய்ப்புகள் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. அவனும் ஆள் வச்சு களை எடுக்கலாம் பெஸ்ட்டு. களைக்கொல்லியை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தினாலும் சரி, ஆள் வச்சு களையை கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, களை இல்லாமல் வயலையும் வயலை சுற்றியுள்ள வரப்பு வாய்க்காலையும் வைத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இதன் மூலமாகவே உங்களுக்கு பாதி நோய்கள் மற்றும் பாதியான பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். பூச்சி தாக்குதல்கள் மற்றும் நோய் தாக்குதல்கள் பாதி அளவுக்கு மேல் குறைந்துவிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் சொன்ன மாதிரி இந்த வெண்கதிர்கள் வராமல் பார்த்துக்கொள்றதுக்கான வழிமுறையெல்லாம் சொல்லியிருக்கேன். மேலும் நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது வந்து, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அல்லது எங்களோட கடைகளை வந்து போய் கேட்டால் வேறு ஏதோ கொடுக்குறாங்க, ஸோ இந்த மருந்துகளை நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. முக்கியமான விஷயம், வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. அது மாதிரி அப்பப்போ கால் பண்ணி பேசினா என்னால் எப்போவுமே எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கனால எல்லா சூழ்நிலைகளையும் எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை, அதனால் எடுத்து பேச முடியறதில்லை. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். அதை மாதிரி நம்ம சேனலில் வந்து நம்ம Thendral Agri clinic சேனலை பொறுத்த வரைக்கும் 100% விவசாயம் சார்ந்த தகவல்கள் மட்டுமே, அதுவும் நியூ மாலிகூல்ஸ், புதிய வகை மருந்துகள், உரங்கள், உரத்தில் உள்ள சத்துக்கள், இலைவழி தெளிப்பு உரங்கள், இயற்கை உரங்கள், இதை பற்றியே நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக புதிய புதிய தகவல்கள் கொடுத்துட்டே வரோம். நல்ல முழுமையான தகவல்களாக கொடுக்குறோம். நிறைய விவசாயிகள் வந்து போடக்கூடிய கமெண்ட்ஸ்லாம் தெரியுது. அவங்க வந்து இது வந்து எனக்கு விவசாயத்தை பற்றின, அது வந்து மருந்துகளை பற்றின அல்லது உரங்களை பற்றின ஒரு நல்ல ஒரு நாலேஜ் வந்து எனக்கு எல்லாருக்கும் புரியும்படியாக நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விவசாய தகவல்கள் தேவைப்படக்கூடியவங்க நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் மற்றும் உரங்களை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்றத தெரிஞ்சு பயன்படுத்தணும். சரியான அளவுகளில், சரியான வீதங்களில், தேவையான செலவுகள், குறைந்த செலவுகள் மட்டும் பண்ணி நம்ம அதிக மகசூல் எடுக்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் அண்ட் ஷேர், ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய விவசாய நண்பர்கள், விவசாய குழுக்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் போன்றவற்றில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் மூலமாக இந்த வீடியோ வந்து இன்னொரு புதிய விவசாயி சென்றடையும். அதன் மூலமாக அவரும் பயனடைவார். ஸோ அதையும் பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.
எந்த நேரத்தில் என்ன மருந்து என்ன ஸ்டேஜில் பயிர் இருக்குங்கிறத பார்த்து ஓரளவுக்கு நல்லா கரெக்டான மருந்து கொடுத்தாங்க. அந்த கரெக்டான மருந்து அடித்ததுல வந்து எனக்கு ஓரளவுக்கு 2 வயல்லையுமே மகசூல் பரவாயில்லங்க.